ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முள்ளின் மீது நின்று கொண்டிருக்கிறாய் நீ, நெருப்பின் மீது நடந்து கொண்டிருக்கிறாய் நீ. ஒவ்வொரு நாளும் நீ கடந்து வர வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு செயலிலும் நீ நெருப்பில்தான் நடந்து வருகிறாய். நினைத்தது எங்கே நடக்கிறது? எதிர்பார்க்காததுதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் அனைத்துமே இப்படியே கடந்து போய்விடுமா? சந்தோஷமில்லாத வாழ்க்கையையே கடந்து வருகிறேன். ஒரு முறை வாழும் வாழ்க்கைதானே, ஏன் எல்லோரை போலவும் என்னால் நிம்மதியாக வாழ முடியவில்லை? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையையும் சந்தித்து சந்தித்து என் மனதிலும் உடம்பிலும் பலமில்லாமல் போய்விட்டது. தைரியத்தை இழந்து நிற்கிறேன். எனக்கு தைரியத்தை கொடுக்க இங்கே யாரும் இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒன்று என்றால் ஓடிப்போய் முதலில் நிற்பவன் நானாகத்தான் இருப்பேன். ஆனால் எனக்கு ஒன்று என்றால் யாரும் வந்து எட்டிக்கூட பார்க்க மாட்டார்கள். எல்லோரும் இருந்தும் அனாதையாகத்தான் வாழ்ந்து வருகிறேன். எனக்குள் பல சங்கடங்களும் பயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. எல்லோர் முன்னிலையிலும் பிரச்சனைகளாகி தலைகுனிந்து விடுவேனோ என்ற அச்சத்தில்தான் நீ வாழ்ந்து வருகிறாய். என்ன செய்வேன், இப்படி நடந்து விட்டதே, இதை எப்படி நான் சரி செய்வேன் என்ற அச்சத்திலும் இருந்து வருகிறாய். ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். அந்த காரியத்தில் இறங்கிவிட்டால் பிறகு யோசிக்க கூடாது. செய்வதற்கு முன்னால் யோசித்தால்தான் செய்த பிறகு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீ எதை பற்றியும் எதையும் யோசிக்காமல் டக்கென்று ஒரு காரியத்தில் இறங்கி அதை செய்து முடித்த பிறகு அதில் வரும் பிரச்சனைகளை தாங்க முடியாமல் தவிக்கும் உன்னை பார்த்து இதுவும் உனக்கு வேண்டும் என்று, இதற்கு மேலும் உனக்கு வரும் என்றும் பழி பாவங்களை உன் மீது சுமத்தி வார்த்தைகளால் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, கண்களுக்கு தெரிந்த எதிரிகள் இவர்கள் என்றால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் இருக்கத்தானே செய்கிறார்கள். மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு பலவித தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கும் அவர்களும் இன்னும் நீ வீழ வேண்டும் என்று நினைத்துத்தான் இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ எழுந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முன்னால் நீ என்னை நம்பியிருக்கும் என் பிள்ளை என்பதால் உன்னை வாழ வைத்து காட்ட வேண்டும் என்றும் நான் இருக்கிறேன். அசுத்த குணம் கொண்டவர்களை எனக்கு பிடிக்காது. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களையும் எனக்கு பிடிக்காது.
யாருக்காவது ஏதாவது ஒன்று என்றால் கைத்தட்டி சிரிப்பவர்களை எனக்கு பிடிக்காது. ஆனால் இதில் எதுவுமே உன்னிடம் இல்லை என்பதால் தான் உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். அக்கிரம காரியங்கள் செய்யும் அவர்களே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத நீ வீழ்ந்து விடுவாயா என்ன? இப்போது இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வாடாதே. கூடிய விரைவில் அனைத்தும் மாறும் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருக்க வேண்டும். பிள்ளையே, எல்லாம் மாறும் நேரமும் வந்துவிட்டது. எவனாலும் எதையும் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு ராஜ யோகத்தை நீ பெறப்போகிறாய். நான் சொல்வது உனக்கு இப்போது விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் அதை அனுபவிக்கும் போதுதான் நீ நினைப்பாய், என் தாய் சொன்னது எத்தனை உண்மையான வாக்கு என்பது. அதற்கு வெகு தூரம் இல்லை. இன்னும் சில மணி நேரங்களில் நீ ஒன்றை அனுபவிக்கப் போகிறாய். ராஜ யோகத்தை நீ பெறப்போகிறாய். அதிர்ஷ்டத்தை அள்ளப் போகிறாய். பார், இன்னும் கொஞ்ச நேரங்களில் நீ எத்தனை சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய் என்று. இது நடக்கும் வாக்கு, இது சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு கேட்டு நம்பிக்கையோடு நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. இன்னும் சிறிது நேரத்தில் நல்ல மாற்றத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு உன் காணிக்கைகளை கொடுத்து நடக்கப் போகும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ராஜயோகத்தையும் இன்னும் சிறிது நேரத்தில் பெற்றுக்கொள். நம்பிக்கை இல்லாமல் அலட்சியத்தில் தாண்டி போய்விடாதே. கைவிட்டு போன பிறகு கண் கலங்கி பிரயோஜனமில்லை. ஓம் சக்தி. நன்றி.